இது சிந்தி சரஸ்வதி நாகரிகம் என்று ஒரு ஒட்டில் புட்ட வைக்க பார்க்குறாங்க. சரஸ்வதி என்பது ஒரு கற்பனை நதி, அப்படி ஒரு நதியே கிடையாது. இல்லாத நதியை கண்டுபிடிப்பதற்கு ஹரியானா அரசு நானூறு கோடி ரூபாய் பணம் ஒதுக்குறான். எங்கேயாவது எங்கேயாவது பூமி காட்டில் ஓடுதான்னு கண்டுபிடிக்கிறான்னு சொல்லி கோடி கோடியாக பணத்தை கொடுக்கிறார்கள். இந்த கீழடிக்கு பணம் கொடுக்க மாட்டேன் நிறுத்துறாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவருடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்று சொன்னால், உண்மையிலேயே இந்த நாங்கள் மார்க்சியவாதிகள் வரலாற்றில் தனிநபர் பாத்திரம் குறித்து நிறைய படித்திருக்கோம் காலங்காலமாக. இரண்டு தனிநபர்கள் இந்த தம் இந்தியாவுடைய பண்பாட்டு வரலாற்றை புரட்டி போட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய பங்களிப்பை இந்த இரண்டு தனிநபர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது நாம் வரலாற்றில் குறித்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. இந்த தொல்லியல் ஆய்வு குறித்து ஆய்வுகளை அது ஒரு பக்கம் நடக்கும். அதாவது பேப்பரில் வரும், ஹிந்து பேப்பரில் வரும், இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு அஞ்சாம் பக்கத்தில் நடுவில் போடுவாங்க, அவ்வளோதான். அது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் தொல்லியல் என்பது. இன்றைக்கு தொல்லியல் ஆய்வுன்னா என்னன்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டியெல்லாம் தெரியும்னா அதுக்கு முக்கிய காரணம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான். ஏனால் கீழடியினுடைய கதவுகளை மக்களுக்கு திறந்து வைத்தார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பண்பாட்டு அரசியல் நடவடிக்கை என்று நான் பார்க்கிறேன். அது யா வந்து பாருங்க, யார் வேணா வந்து பாருங்கன்னு. ஏன்னா ஆதிச்சநல்லூரில் ஒரு சத்தியமூர்த்தி தோண்டிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் போயிருக்கோம், எங்களை உள்ளே விட மாட்டார். தோண்டிக்கிட்டு இருக்கோம், இங்கே இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அந்த பக்கம் அவங்க தூரம் அங்கே நின்று பாருங்க பாரு. சத்தியமூர்த்தி சார் உள்ளே விட மாட்டார். ஆனால் அமர்நாத் வந்து எல்லாரையும் வாங்க, இன்னும் யாரையும் கூப்பிட்டு வாங்க, முத்துகிருஷ்ணன் வரானா அவனை கூப்பிடுங்க, பள்ளிக்கூடத்து பையங்க வராங்களா, காலேஜ் பையங்க வராங்களா, யார் வேணாலும் வாங்கன்னு சொல்லி தோன்ற தோன்ற குழியை பூரா மக்களுக்கு திறந்து வைத்தார். அதனால் காரணமாக நம்முடைய பெருமித உணர்வு, அதாவது ஒரு காலத்தில் வெட்டி பெருமிதங்களிலே அணிஞ்சு போனது தமிழினம். ஆனால் நமக்கென்று உண்மையான பெருமிதங்கள் இருக்கின்றன என்பது கீழடிக்கு பிறகுதான் அது உறுதியாகிறது. அந்த உண்மையான பெருமிதத்தை மக்களுக்கு பகிர்ந்தளித்த ஒரு மாபெரும் கடமையை, ஒரு பண்பாட்டு கடமையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். சரி, இவ்வளவு செஞ்சால் விடுவாங்களா? விரட்டுறான்னு விரட்டுறாங்க, அதுக்கு பணம் கிடையாதுன்ட்டாங்க. அவர் தோண்டிய குழிகளில் ஐயாயிரத்தி முந்நூறு பொருட்களை எடுத்தார். இவர் தோன்றது சரியில்லைன்னு சொல்லி இன்னொரு ஆளை கொண்டு வந்து போட்டாங்க. இவரை தூக்கி வடக்க எங்கேயோ தள்ளி அசாமில் ஓடி போட்டுட்டு அவர் வந்து இங்கே ஒன்றுமே இல்லைன்ட்டார். ரெண்டு குழியை தோண்டி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்ட்டு போயிட்டார். இப்போ இந்த அறிக்கையை திருத்தி வேற அறிக்கை கொடுக்க சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. என்ன அநியாயம் பண்ணுறாங்க இப்போ. உண்மையை பேசுவதற்கு எவ்வளவு பெரிய தடைகளை விதிக்கிறார்கள்.